இந்து முன்னணியின் சார்பாக பள்ளிபாளையம் நகரிலே இன்று காவேரி கரைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது மின்சாரத்தை துண்டித்து இந்த ஆட்சி நமக்கு துரோகம் செய்கிறது, இந்துக்களுக்கு துரோகம் செய்கிறது. எவ்வளவு அமைதியாக எவ்வளவு லட்சணத்தோட நம்ம ஊர்வலம் வந்ததுங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். ஆனா இந்த மின்சாரத்தை துண்டிச்சு நம்மளை ப- பழிவாங்கிற விதமா இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த பள்ளிப்பாளையத்துல இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு காரணம்லாம் யாருன்னு எங்களுக்கு தேவையில்லை. ஆனா எங்களோட ஒற்றுமைங்க ஒற்றுமைங்கிறது வந்து என்னைக்கு நீடிக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இன்னைக்கு இந்து முன்னணி இன்னைக்கு இந்து முன்னணி சார்பா விநாயகர் சிலை வந்து கரைக்கிறதுக்காக இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த ஊர்வலத்தப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா பள்ளிப்பாளையம் நகருக்குள்ள வரும்போது மின்சாரம் துண்டிக்கப்படுது. இதுல பாத்தீங்கன்னா முன்னூறுக்கு மேற்பட்ட மகளிர்கள், குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஊர்வலமா வந்துட்டு இருக்கும்போது இது பெரும் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் நம்மளுக்கு ரொம்ப நடந்து வரதுக்கு இடைஞ்சலாகவும், ரெண்டாவது பாத்தீங்கன்னா மேல இருக்கிற லைன் எல்லாமே நமக்கு ரொம்ப ஒன்றும் தெரியாத மாதிரி ரொம்ப இடையூறா இருக்குது. இந்த மின்சாரம் துண்டிச்சதுனால பொதுமக்களுக்கும் எங்க ஊர்வலத்துல கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் மிகுந்த இடையூறா இருக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சி இதை சரி பண்ணலைன்னா கண்டிப்பா இது தப்பா தான் போய் முடியும்.
உங்கள் பேர் உங்கள் பேர்?
பேர் சம்பத்.